அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி விடாமல் கொட்டித்திருக்கும் கனமழை. தமிழகத்தில் இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி எந்த மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் திட்வா புயல் கரையை கடந்தாலும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்ததன் காரணமாக இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்பட்டு வந்தனர். அதன்படி தற்போது நிலவரப்படி வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது வங்கத்தில் உருவான டிட்வா புயலானது வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தற்போது வரை நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று அதிகாலை வானிலை ஆய்வு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென்மேற்கு வங்காள விரிகுடாவின் மேற்கு மத்திய மற்றும் அதையொட்டிய பகுதியில் மற்றும் வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசம் கடற்கரை கடந்த ஆறு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கிட்டத்தட்ட நிலை கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். நேற்று இரவு பதினொன்று முப்பது மணி நிலவரப்படி அதே பகுதியில் மையம் கொண்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது சென்னைக்கு கிழக்கே ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு வடகிழக்கே நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடகிழக்கே நூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு தென்கிழக்கே நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் மற்றும் தமிழ்நாடு புதுவை கடற்கரை நோக்கி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறைந்தபட்ச தூரம் என்பதால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மீண்டும் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுவிழக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் தான் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் அடுத்த பனிரெண்டு மணி நேரமும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து தொடர்ந்து சென்னை நோக்கி வருவதால் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கனமழை மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று காலை எட்டு முப்பது வரை மணி வரை தமிழகத்தில் குறிப்பாக திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். சென்னை மட்டுமல்லாமல் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த மழை மீண்டும் தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்களும் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்களும் தமிழகத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்களும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படக்கூடிய மாவட்டங்கள் நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர்.